வணக்கம், நான் தேவா. நாம் கேட்ட ஒரு விஷயம் இல்லை நம்ம நோக்கமாக வச்சிருக்கிற ஒரு விஷயம் வேகமாக நடக்கணும். அப்படி நடக்கிறதுக்கு நாம் என்னெல்லாம் முயற்சி பண்ணணுமோ அதெல்லாம் முயற்சி பண்ணுறோம். நம்மளோட இயலாமைன்னு வரும்போது நம்ம நமக்கு மேலே ஒரு ஆற்றல் இருக்குது, அந்த ஆற்றல் நமக்கு கண்டிப்பாக அதை செஞ்சு தரும். நமக்கு அது எப்படின்னு தெரியலை, என்ன செய்கிறதுன்னு தெரியலைன்னு தான் நாம் பிரபஞ்சத்தை நாடுறோம். அப்படி நாம் அதுக்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டு ஒப்படைச்சதுக்கப்புறம் அது உடனே நடக்கும்னு நம்புகிறோம். கண்டிப்பாக நாளைக்கு அது கொடுத்துரும், நாம் செஞ்சிடலாம், நாளான்னைக்கு அப்படி கொடுத்துரும், அப்படி செஞ்சிடலாம் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே அப்படி நடக்குமா? அப்படி நடக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணணும்? ஒரு வேண்டுதல், ஒரு பிரார்த்தனை உடனே நடக்கணும்னா நாம் கேட்டால் மட்டும் போதுமா? வாங்க பார்க்கலாம், முழுசாக கேளுங்க. உங்களோட பிரார்த்தனை எப்போ வேகமாக நடக்கும் அப்படின்னா, ஒரு தெளிவான மனநிலைமையில் நாம் மனசார கேட்டு அமைதியாக காத்திருக்கும் போது. இதுதான் வந்து ஃபார்முலான்னு வச்சுக்கோங்க. இதில் ரொம்ப முக்கியமானது தெளிவு. இது கூட நமக்கு என்ன வேணுங்கிறத நாம் கிளியராக யோசிச்சிட முடியும், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் இந்த அமைதியாக காத்திருக்கிறதுங்கிறது இருக்குது இல்லையா, அதுதான் இருக்கிறதுலே சிக்கலான விஷயம். இப்போது அதுக்காக நம்ம கேட்டுட்டு எதுவுமே செய்யாமல் இருந்தால் எப்படி நடக்கும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வரலாம். இதை பற்றி நம்ம நிறைய காணொளிகளில் பேசியிருந்தாலும் இப்போ நான் திரும்பவும் இதை பற்றி வேற ஒரு முறையில் எடுத்துரைக்க காரணம், ஏதோ ஒரு வகையில் இது உங்கள் மனசுக்கு ஒரு புரிதலை உருவாக்கிடுச்சு அப்படின்னா வாழ்நாள் முழுக்க நீங்கள் நிம்மதியாக இருக்க முடியுங்கிறது தான் நோக்கம். நல்லது. கேட்டுட்டு சும்மா இருந்தால் எப்படி நடக்கும்? இதுதான் நம்மளோட மேஜர் கொஸ்டின் பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும். செயலே செய்யாமல் எப்படி நடக்கும் அப்படின்றது. நாம் காத்திருக்க சொல்கிறதுங்கிறது செயல் செய்யாமல் இருக்கணும், முயற்சி பண்ணாமல் இருக்கணும்னு அர்த்தம் இல்லை. நாம் என்ன செய்யணுமோ அதை நாம் அவசியம் செஞ்சாகணும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இங்கே நாம் சொல்ல வர்ற விஷயம் என்னென்னா, உங்கள் கையில் இல்லாத விஷயங்களை நீங்கள் கையில் எடுத்துக்காதீங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு தொழில் தொடங்குறேன்னு வச்சுக்கலாம். அந்த தொழிலுக்கு தேவையான விஷயங்களை உருவாக்கி வைக்கணும். அதாவது கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா அவங்கள ப்ராப்பராக கவனிக்கிறதுக்கு தேவையான விஷயங்கள். அதே மாதிரி இப்படி ஒரு தொழில் நடக்குது அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும். அப்போ தான் மக்கள் நம்மளை தேடி வருவாங்க.
தேவைப்படுறவங்களுக்கு அவங்களோட தேவைகள் பூர்த்தியாகும். தொழிலோட நோக்கம் இதுதான். அப்போ இந்த இடத்துல என்னோட வேலை என்ன? ஒரு தொழிலை அந்த வாடிக்கையாளர் வரும்போது அவங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகிற மாதிரி சிறப்பாக செயல் செஞ்சு வைக்கணும். அதுக்கப்புறம் இப்படி ஒரு செயல் நடக்குதுங்கிறத நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்கான முயற்சியை நான் பண்ணணும். அதையும் நான் நிம்மதியாக ரிலாக்ஸாக எப்படி அவங்கக்கிட்ட போய் சேருமோ அப்படி நாம் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முயற்சி பண்ணலாம். அது கூட நமக்கு சில ஐடியாஸ் தெரியலை அப்படின்னா பேராற்றல் கிட்ட கேட்டுட்டு நம்ம அந்த செயலை செய்யலாம். ஆனால் அதுக்கப்புறம் நான் காத்திருக்கிறத தவிர வேறு எந்த வேலையும் என்கிட்ட கிடையாது. ஏன்னா நான் யாரையும் போய் வலுக்கட்டாயமாக பிடிச்சி இழுத்துட்டு வந்து என்னோடய சேவையை பயன்படுத்திக்கங்க, என்னோடய பொருளை வாங்கிக்கங்க நான் சொல்ல முடியாது. அப்படி அது நடக்கவும் நடக்காது. ஆனால் என் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னை உந்திக்கிட்டே இருக்கும். இன்றைக்கி ரெண்டு சேல்ஸ் நடந்துரும்னு நினச்சேனே, இன்றைக்கி ஒரு அஞ்சு சர்வீஸாவது மக்கள் வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்கன்னு நினச்சேனே, ஏன் வரல, எதுக்கு வரல? ஏன்னா இந்த இடத்துல தான் எனக்கு ஒன்று புரியாமல் போகுது. நான் திறந்த நிலையில் எல்லா விஷயங்களையும் செஞ்சு வச்சுட்டேன். என்னோட செயலுக்கு தேவையானவங்க வருவாங்கங்கிற அந்த ஒரு நம்பிக்கையோட நான் காத்திருக்கிறத தவிர்த்துட்டு ஏன் இன்னும் நடக்கலை, எதுக்கு இன்னும் நடக்கலை, எதனால இன்னும் நடக்கலைன்னு போட்டு பாடாப்பட்டுக்கிட்டு இருக்கேன் என் மனசுக்குள்ள. அப்போது என் கையில் இல்லாத ஒரு விஷயத்தை பற்றி நான் யோசிக்கும்போது உண்மையிலே அதை எப்படி எனக்கு செய்கிறதுன்னு தெரியாத போது நான் கவலைப்பட ஆரம்பிச்சிடுறேன். இந்த கவலை தான் தேவையில்லைன்னு சொல்கிறோம். ஏன்னா நம்மளோட முயற்சிக்கு, நம்மளோட செயலுக்கு நிச்சயமாக ஒரு விளைவுன்னு ஒன்று இருக்குது. அது நடக்க அனுமதிக்கலாமே. இந்த மாதிரி சிந்தனைகள் மூலமாக நம்ம தடுக்காமல் இருக்கலாமேங்கிறது தான் இங்கே முதல் வேண்டுகோளாக இருக்குது. நாம் என்ன செய்யணும், அதை என்ன ஒரு மனநிலைமையில் செய்யணும். ஏன்னா முழு ஈடுபாடுங்கிறது ரொம்ப முக்கியமானது. அதோட காத்திருந்து நிகழ வைக்க வேண்டிய செயல்கள் தான் இங்கே உண்மையிலேயே அதிகம். காத்திருத்தல் பல விஷயங்களை நிகழ வைக்கும். இப்போது மனசார ஒரு நோக்கத்தை வச்சுட்டு அது நடக்கும்னு அமைதியாக காத்திருக்கிறது எவ்வளவு பெரிய சக்தி தெரியுங்களா? நீங்கள் கொக்கு பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தனக்கு இரை கிடைக்கும்னு அமைதியாக நின்றுக்கிட்டே இருக்கும். அதுக்கு கண்டிப்பாக இரை கிடைக்கும். ஒரு வேளை ஒரு தடவை ரெண்டு தடவை தவறி போகலாம். ஏன்னா நூறு சதவீத வெற்றிங்கிறது எப்போவுமே இங்கே சாத்தியம் இல்லை. ஒரு சில தோல்விகள் நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கும். தோல்விகளோ தடுமாற்றங்களோ இங்கே நம்மளுடைய வளர்ச்சிக்காக நாம் புரிஞ்சிக்க வேண்டிய நிறைய விஷயங்களை நமக்குள்ளே கொண்டு வர்றதுக்காக மட்டும்தான் நிகழ்த்தப்படுது. அதை நாம் புரிஞ்சிக்கும் போது கண்டிப்பாக நாம் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். காத்திருக்கிறத கற்றுக்கோங்க. ஒரு நோக்கத்தை ஸ்ட்ராங்காக மனசில் வச்சுட்டு அந்த நோக்கத்துக்கு என்ன செயல் தேவையோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சுட்டு அமைதியாக காத்திருக்கும்போது பிரபஞ்சத்தால் சும்மா இருக்க முடியாது.
கண்டிப்பாக அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு நீங்கள் எதெல்லாம் எதிர்பார்த்து நிற்கிறீங்களோ அதெல்லாம் செய்யாமல் அது நிச்சயமாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு வகையில் எப்படியோ ஒரு வழியை கண்டுபிடிச்சி நீங்கள் கேட்டதையும் நடக்கணும்னு நினச்சதையும் கண்டிப்பாக அது உங்கள் கண்ணு முன்னாடி கொண்டு வந்து சேர்த்துரும், விஷயங்களை நிகழ வச்சிரும். அதுவும் எவ்வளவு வேகமாக செய்ய முடியுமோ அதுக்கு தான் ஷார்ட்கட் நிறைய தெரியுமே. நம்மளால் யோசித்து கூட பார்க்க முடியாத பல வழிகள்ல இருந்து அது அந்த செயலை நிகழ்த்தி நம்மளை திருப்தி அடைய செய்யும். அதனால் இந்த காத்திருத்தல்ங்கிறது உங்கள் நீங்கள் என்ன கேட்டீங்களோ உங்கள் பிரார்த்தனையில் ரொம்ப முக்கியமான பங்கு. ஆனால் என்னால் அப்படி காத்திருக்க முடியலையே, என்னோடய சூழ்நிலைகள் அப்படி இருக்குது, என்னுடைய சுற்றி இருக்கிற மனிதர்கள் என்ன நிம்மதியாக இருக்க விடுறதில்லைன்னு நம்ம ஆயிரம் காரணங்கள் சொல்லலாம். ஆனால் நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் உங்களால் இதை செய்ய முடியும். உங்களுடைய சிந்தனைகளும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் உங்கள் வாழ்க்கைக்கு காரணம் இல்லைங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அவங்க எல்லாரையும் நீங்கள் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அவங்க எல்லாரும் உங்களோட மனநிலைமையில் தாக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. அவங்க யாரும் காரணம் இல்லை, அவங்க என்ன சொன்னாலும் சரி, சூழ்நிலை என்னவா இருந்தாலும் சரி, எனக்கு இது வேணும் அப்படின்னு அதை கடந்து நிற்கிற மனசுக்கு தான் அதை உருவாக்குற சக்தியும் கிடைக்கிது. இப்போ உங்கள் மனசுக்குள்ளே என்ன ஓடிக்கிட்டு இருந்தாலும் சரி, அது எவ்வளவு மோசமாக உங்கள் வாழ்க்கையை காட்டிக்கிட்டு இருந்தாலும் சரி, அதெல்லாம் உண்மை இல்லை. நீங்கள் இப்போ என்ன மனநிலைமையில் இருந்தாலும் அந்த மனநிலைமையை உடைச்சி உங்களால் புது விஷயங்களை நிச்சயமாக உருவாக்க முடியும். அப்படி தனக்குள்ளே இருக்கிற விஷயங்களையும் தன்னை சுற்றி இருக்கிற விஷயங்களையும் பெருசாக எடுத்துக்காம தனக்கு என்ன வேணுமோ அதில் உறுதியாக நின்னவங்க மட்டும்தான் இன்னைக்கு நிறைய விஷயங்களை மாற்றி அமைச்சாங்க. உங்களுடைய தற்காலிக சூழல்களில் தயவு செய்து சிக்கிடாதீங்க. அதை மட்டும்தான் நீங்கள் உண்மைன்னு பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் புது விஷயங்களை உருவாக்க முடியாது. உங்களுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கிற எண்ணங்கள் மட்டும்தான் உண்மை இல்லை. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற விஷயங்கள் மட்டுமே உண்மை இல்லை. ஏன்னா இந்த மாதிரி சூழல் நமக்கு மூணு மாதத்துக்கு முன்னாடி இல்லை, இல்லை மூணு வருஷத்துக்கு முன்னாடி இல்லை. இங்கே எதுவுமே நிரந்தரம் இல்லை. இங்கே நிலையான தன்மைன்னு எதுவுமே இல்லை. மாறிக்கிட்டு இருக்கிறது மட்டும்தான் இங்கே நிலையாக இருக்குது. நேற்று நடந்த விஷயம் இன்னைக்கு நடக்கலை, நேற்று நடக்காத விஷயம் இன்னைக்கு நடக்குது அப்படின்னா இன்னைக்கு நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிற சூழலும் கண்டிப்பாக மாறும். அதனால தான் இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், நிச்சயமாக கடந்து போயிடும். ஆனால் நீங்கள் அதுக்குள்ளேயே சிக்கிக்கிட்டீங்கன்னா, நமக்கு ஏன் நடக்குது, நமக்கு ஏன் இப்படி நடக்குது, நம்ம என்ன தப்பு பண்ணோம், நம்ம என்ன பாவம் பண்ணோம், நமக்கு மட்டும் ஆண்டவன் ஏன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குறான் அப்படின்னு நீங்கள் அதுக்குள்ளே சிக்கி போயிட்டீங்க அப்படின்னா அந்த மாற்றத்தை நீங்களே நடக்க விடாமல் செஞ்சிருவீங்க. தயவு செய்து உங்களை பாருங்கள், உங்கள் மனநிலைமையை பாருங்கள், எல்லா எல்லாத்தையும் சோதிச்சு பாருங்க, எல்லாத்தையும் சோதிச்சு பாருங்க. நீங்கள் நினைக்கிறது மட்டுமே, நீங்கள் பார்க்கறது மட்டுமே உண்மை இல்லை.
உண்மை எப்பவும் உண்மையாக துல்லியமாக இருக்கும். நாம் என் கண்ணை மூடுனாலும் திறந்திருந்தாலும் நம்புனாலும் நம்பலைனாலும் கேட்டாலும் கேட்காட்டாலும் அது எப்போவுமே அப்படி நிற்கிது, அற்புதமாக நிற்கிது. உண்மையை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பிரபஞ்சத்தோட இணைஞ்ச மாயாஜாலமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னா நீங்கள் இது வரைக்கும் என்னெல்லாம் வாழ்க்கை இப்படி தான் அப்படின்னு சேர்த்து வச்சுருந்தீங்களோ அதெல்லாம் உடைச்சிட்டு வெளியில் வந்து ஒவ்வொரு விஷயங்களையும் கேட்டுட்டு அதோட இணைஞ்சு செயல் செஞ்சு பாருங்கள். சின்ன விஷயங்கள்லேருந்து தொடங்குங்க. உங்களுடைய ஒவ்வொரு நாளிலையும் நிகழக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து நீங்கள் தொடங்குங்க. அது எப்படி இயங்குதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க புரிஞ்சுக்க, ஏன்னா கற்றுக்காமல் ஒரு விஷயத்தை அப்ளை பண்ண முடியாது. இல்லை எப்படி நடக்குதுங்கிறத புரிஞ்சிக்காமல் ஒரு விஷயத்தை நம்ம அப்ளை பண்ண முடியாது. இப்போ இருக்கிற சூழல் ரொம்ப நெருக்கடியாக இருக்கிறதுங்கிறதுனால இதுதான் சிறந்த வழி எல்லாரும் சொல்கிறாங்கன்னு அதை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் அப்படியே இதில் அப்ளை பண்ணிங்கன்னா அது நடக்காது. நிறைய மனசு தோற்று போகிறதுக்கும் விரக்தி ஆகிறதுக்கும் அதுதான் காரணம். என்ன செய்யணும், எப்படி செய்யணும், இது எதனால நடக்குதுங்கிற புரிதல் இல்லாமல் நம்ம கஷ்டம் தீர்ந்தா போதும்னு அப்படியே எடுத்துகிட்டு வந்து இதில் அப்ளை பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு அப்படி எதுவுமே நடக்கிறதில்ல. ரொம்ப வேதனையாக அவங்க சில விஷயங்களை பகிர்ந்துக்கும் போது வருத்தமாக இருக்குது. அதனால் நீங்கள் சோதிச்சு பாருங்கள், நாம் சொல்கிறது உண்மையா இல்லையா. பேராற்றலே நீங்கள் சோதிச்சு பாருங்கள், தப்பே இல்லை. ஏன்னா உண்மையை தெரிஞ்சுக்கணுன்னா நாம் சோதிச்சு பார்க்கணும். நம்பிக்கையும் வேண்டாம், அவநம்பிக்கையும் வேண்டாம். என்ன இருக்குன்னு சோதிச்சு பார்த்துருங்க. உண்மை புரியும் போது உங்கள் வாழ்க்கையை உருவாக்குற சக்தி உங்ககிட்ட இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் உங்கள் உறவுகளோடையும் நட்புகளோடையும் பகிர்ந்துக்கங்க. இந்த பதிவு சார்ந்த உங்கள் கருத்துக்களையும் வரவேற்கிறேன். என் மனமார்ந்த நன்றிகள் கோடி உங்களுக்கு.